அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். இன்று அதிக அளவில் ஷேர் செய்யக்கூடிய ஒரு நியூஸாக எது மாறி இருக்கு அப்படின்னா, காளியம்மாள் இந்த முறை நான் எந்த தொகுதியிலும் போட்டியிட போவதில்லை அப்படின்ற ஒரு நியூஸை பேசிட்டாங்க அப்படின்னும், இதற்கு சீமானோட ஏற்பட்ட முரண்பாடு தான் காரணம் அப்படின்னு காளியம்மாள் பேசியிருக்காங்க அப்படின்னு ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா இணையத்தில் தற்போது ஷேர் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால ஒரு பெரிய குழப்பத்தில் தான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காளியம்மாளை விரும்பக்கூடிய நிறைய தமிழ்நாட்டு மக்கள் பார்த்தீங்கன்னா எதனால காளியம்மாள் இந்த முறை போட்டியிட மாட்டாங்க அப்படின்றத கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த எல்லா விஷயங்களுக்குமே பதிலளிக்கிற மாதிரி தான் தற்போது காளியம்மாளே ஒரு நேர்காணலையும் பேசியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியுடைய யூனிட்டி அப்படின்றதா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகவே இருந்துட்டு இருக்கு. பிற கட்சிகள்ல இருந்து நாம் தமிழர் கட்சி தனித்து தெரியறதுக்கும் அந்த ஒரு ஒற்றுமை தான் முக்கியமான விஷயமாகவும் பார்க்கப்படுது. இந்த ஒற்றுமையை கலைக்கணும் அப்படின்றதுக்காகவே ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்குள்ள இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு, அவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்ச நாள்ல நாம் தமிழர் கட்சியை உடஞ்சிடும் அப்படின்னு கூட மக்கள் மனசுல பார்த்தீங்கன்னா ஆழமாக ஒரு சில பேர் நம்ப வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு நியூஸ் தான் பார்த்தீங்கன்னா, காளியம்மாள் நான் எந்த தொகுதியிலையும் போட்டியிட போவதில்லை அப்படின்ற ஒரு நியூஸ் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு மக்களை ஒரு பெரிய குழப்பத்தில் உள்ளாக்கணும் அப்படின்றதுக்காகவே திமுகவுடைய ஐடிங் பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு நியூஸை பார்த்துட்டு காளியம்மாள் இமிடியேட்டாக ஒரு நேர்காணல் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு நேர்காணல் இன்று இரவு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நேர்காணலில் முழுக்க முழுக்க காளியம்மாள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய சொந்த தொகுதியான மயிலாடுதுறையில தான் நான் போட்டியிட போறேன் அப்படின்னும், என்னை தடுத்து நிறுத்துறதுக்காக பல வேலைகள் நடந்துட்டு இருக்கு, காவலர்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாள் இல்லாமல் எப்பயோ போராடின ஒரு வழக்குக்கு இப்போ கேஸை போட்டிருக்காங்க அப்படின்னும், இந்த மாதிரி எவ்வளவோ தடைகள் வந்தாலும் நிச்சயமாக இந்த முறை எங்களுடைய குறிக்கோளான 1 கோடி வாக்கை நாங்கள் வாங்கியே தீருவோம், அதுக்காக நாங்கள் உழைக்கவும் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்ற தகவலை வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு நேர்காணல் வெளியான கொஞ்ச நேரத்திலே சீமான் அவர்களும் பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறையில் ஒரு நேர்காணல் கொடுக்க போறாரு அப்படின்னு தகவல் கிடைச்சிருக்கு. இந்த எல்லா விஷயங்களுக்கு மேல தொடர்ச்சியாக விவாத மேடைகளை பார்த்தீங்கன்னா இடும்பாவனம் கார்த்தி பட்டையை கிளப்பிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியுடைய அடுத்தடுத்த செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உரிமை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.